கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் வருகிறேன். அன்பானவர்களே, நானும் தினமும் வரணும்னு தான் நினைக்கிறேன். உங்கள் அனைவரிடமும் பேச வேண்டும் தான் என்று நினைக்கிறேன். ஆனால் பேசுவதற்கோ வருவதற்கோ எனக்கான நேரத்தை கன்னி தெய்வங்கள் தருவதில்லை. பல உறவுகள் என்னை நேரடியாக பார்க்க வந்து விடுகிறார்கள். வருவதனால் பேசுவதற்கு இடமும் இல்லை. அவர்களிடம் பேசுவதற்கே ஒரு நாள் போதாது. ஒரு நாளைக்கு 2 குடும்பம் வந்தாலே ஒரு நாள் போயிடும். ஆனால் என்னை பார்க்க இப்பொழுது நிறைய உறவுகள் வருகிறார்கள். மகிழ்ச்சி. அனைவருக்கும் தீபாவளி நல்லபடியாக பொய்யிருக்கும் என்று நினைக்கிறேன். தீபாவளியை நன்கு கடந்து வந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். காரணம், கன்னி தெய்வத்தின் துணையோடு வாழக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்த குறையும் நெருங்க முடியாது, வரவும் செய்யாது என்பதனால் தீபாவளி சிறப்பாக கடந்து சென்றிருக்கும். அன்பானவர்களே, இன்னும் நிறைய உறவுகள் இங்கே புதிதாக வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் என்னுடைய தாழ்மையான ஒரு கோரிக்கையாகவே வைத்துக்கொள்ளலாம். என்னுடைய ஒன்றாவது பதிவிலிருந்து இன்றைய பதிவு வரை வரிசையாக பார்த்தீர்களானால் கன்னி தெய்வம் என்றால் என்ன, கன்னி தெய்வத்தின் அருள் என்ன, கன்னி தெய்வத்தின் பெருமை என்ன, கன்னி தெய்வத்தின் சக்தி என்ன என்பதையெல்லாம் நீங்கள் நன்கு தெரிந்திருக்க முடியும். எடுத்த எடுப்பிலேயே இந்த கடைசி பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் வரும். இவர் என்ன பேசுகிறார் என்று கூட உங்களுக்கு புரியாது. ஆகவே அன்பு பிள்ளைகளே, புதிதாக இங்கே வந்து நம்மளுடைய கன்னி தெய்வ குடும்ப உறவுகளில் ஒருவராக இணைந்திருக்கும் நபர்கள் ஒன்றாவது பதிவிலிருந்து பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் வருகிறேன். இந்திரா முருகன், அப்பா கன்னி தெய்வம் பெட்டியில் கரப்பான் பூச்சியாக இருக்கு, என்ன செய்வது என்று தெரியவில்லை, பதில் சொல்லுங்க அப்பா என்று கேட்டிருக்கிறீர்கள். அத்தனை கரப்பான்பூச்சியும் அடித்து விரட்டுங்க, அதுதான் சரி. பதியில் ஏதாவது குழப்பங்கள் இருந்தால் உடனடியாக வேறு புதிதான ஒரு பதியை தயார் செய்து அங்கே வைத்து கொள்ளுங்கள். முதலில் நீங்கள் முறைப்படி கன்னி தெய்வத்தை எடுத்திருக்கிறீர்களா என்பதை என்னிடத்தில் கூறவில்லை. அப்படி எடுத்திருந்தால் நிச்சயமாக அது தவறுதான். எடுக்கவில்லை என்றால் ஒன்றுமே இல்லை, பிரச்சனையே இல்லை, பார்த்துக்கலாம். ஒருவேளை கன்னி தெய்வத்தை எடுத்தும் உங்களுக்கு இப்படி அந்த கன்னி பதியில் பெட்டியில் இப்படி கரப்பான் பூச்சிகள் வந்திருப்பது உண்மையாக இருந்தால் அது தவறாகத்தான் எனக்கு தோன்றுகிறது.
கரப்பான் பூச்சி மட்டுமல்ல, எதுவுமே அந்த பதியை தொந்தரவு செய்யக்கூடாது. ஆகவே தெளிவாக பார்த்து சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை அன்போடு கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். என்னுடைய 39வது பதிவை பார்த்துவிட்டு அனிதா செல்வம் என்பவர்கள் கூறிய வார்த்தைகள் அற்புதம், அருமை அண்ணா, கன்னி தெய்வமே துணை அண்ணா என்று அனுப்பியிருக்கிறார்கள். மகிழ்ச்சி. 22வது பதிவை பார்த்துவிட்டு பாலமுருகன் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். ஐயா வணக்கம், என் பெயர் புவனேஸ்வரி. என் கணவருடைய அக்கா 2 வயதில் அம்மை நோயால் இறந்தார்கள். நாங்கள் நினைத்து கன்னி தெய்வ வழிபாடு செய்யலாமா சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறீர்கள். அவர்கள் தானே கன்னி தெய்வம் அம்மா. 2 வயது என்பது கன்னி தெய்வத்தின் சரியான வயதுதான். ஆகவே அவர்கள் கன்னி தெய்வம். அந்த கன்னி தெய்வத்தை நீங்கள் வணங்குவதுதான் சரி என்று கூறிக்கொண்டு அடுத்த ஒரு கேள்விக்குள் செல்கிறேன். கமலேஷ் என்பவர் கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஐயா வணக்கம், நான் தை கடைசி வெள்ளி கன்னி தெய்வத்தை கும்பிடும்போது சேலை வைத்து கும்பிட்டேன். அதுவே வழக்கமாக கொண்டிருந்தேன். அப்படி கும்பிடும்போது சேலையில் சாம்பிராணி காண்பிக்கும் போது சிறு கங்கு துளி பட்டுவிட்டது. சேலை ஓட்டையாகிவிட்டது. இது என் மனதிற்கு சங்கடமாக உள்ளது. ஏதேனும் கூறுங்கள் ஐயா. அது என்ன ஏதேனும் கூறுங்கள் ஐயா? முதல்ல கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா அதுக்கு பட்டுப்பாவாடை பட்டு சட்டை வச்சு கும்பிடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி சேலைகள் வைத்து வழிபடுவது தவறான செயல். சேலைகள் என்பது கன்னி தெய்வத்திற்கானது அல்ல. கன்னி தெய்வத்திற்கானது பட்டுப்பாவாடை பட்டுச்சட்டை தான். இதுக்காக தான் சொல்கிறேன், என்னுடைய பதிவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக முதலில் இருந்தே பாருங்கள் என்று கூறுகிறேன். ஏன்னா இங்கே நீங்கள் நினைக்கிற மாதிரி கடைசி பதிவில் கேள்வி கேட்டு நீங்கள் அனைத்தையும் தெரிந்துவிட முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. ஆகவே அன்பு பிள்ளைகளே, ஒன்றாவது பதிவிலிருந்து இன்றைய பதிவு வரை வரிசையாக கேளுங்கள், அதுதான் சரி. கேட்டவர்கள் திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களையும் மனதார பாராட்டுகிறேன். இன்றைய ஒரு 4-5 பதிவை தயார் செய்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் இங்கு வருகை தந்திருக்கிறேன். பார்க்கலாம். கமலேஷ், அப்படி சேலை வச்சு கும்பிடுறதா இருந்தால் அதை விட்டுட்டு பட்டுப்பாவாடை பட்டு சட்டை வச்சு கும்பிடுங்க, அதுதான் சரி. மகிழ்ச்சி. மீண்டும் 98வது பதிவை பார்த்துவிட்டு விஜய் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். உங்களிடம் எப்படி பேசுவது என்று கேட்டிருக்கிறார். ஏன்டா எப்படி பேசணுமா? நீங்கள் இங்கே எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கான பதிலை நான் தந்துடுவேன். ஒருவேளை என்னிடம் பேச வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் ஒன்றாவது பதிவிலிருந்து வரிசையாக பார்த்து வாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் உள்ளே இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு என்னிடத்தில் நீங்கள் ஃபோனிலும் உடனடியாக தொடர்பு கொள்ள வேண்டாம். வாட்ஸ்அப்பில் கன்னி தெய்வம் துணை என்று உங்கள் பெயர், உங்கள் ஊர் பெயரெல்லாம் போடுங்கள். நிச்சயமாக தொடர்பு கொள்வேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்கு பதிலளிக்க வருகிறேன். நான்காவது பதிவை பார்த்துவிட்டு அவந்தியா பேர் தெரியல, ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் ஏன் ஆடும்போது வாய் திறந்து பேசவில்லை என்று கேட்டிருக்கிறார்கள். கன்னி தெய்வம் வாய் திறந்து பேசியதா, வாய் திறந்து பேசாமல் ஒருவர் மீது வருகிறதா என்பதை கேட்கும் பொழுது, முதலில் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்திருக்கிறீர்களா? அப்படி முறைப்படி எடுத்து ஒருவர் மீது வந்து அவர்கள் பேசவில்லையா? அப்படி வந்து பேசவில்லை என்றால் இதையெல்லாம் தெளிவாக எனக்கு அனுப்புங்கள். நான் அதை வாசித்துவிட்டு அதற்கு தெளிவான பதில் தருகிறேன். மொட்டையாக கன்னி தெய்வம் ஏன் ஆடும்போது வாய் திறந்து பேசவில்லை என்று கேட்டால் அது கன்னி தெய்வம்தான் வந்ததா என்று எனக்கு எப்படி தெரியும்? முறைப்படி காலன் போக்கு விட்டு எடுக்கப்பட்ட கன்னிதானா? இரண்டாவது, அந்த கன்னிதான் அந்த உடம்பில் வந்திருந்ததா? இதையெல்லாம் நன்கு அறிந்து என்னிடத்தில் கேள்வி கேட்கும் பொழுது என்னுடைய பதில் சரியானதாக இருக்கும். மொட்டையாக கேட்கப்படும் கேள்விகளுக்கு நானும் மொட்டையாக பதிலளித்து விட்டால் அது தவறாக முடிந்துவிடும். ஆகவே அன்பு செல்வமே, உங்கள் பெயர் தெரியவில்லை, ஒரு குழந்தையின் படம் இருக்கிறது ப்ரொஃபைலில். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் தர நான் தயாராக காத்திருக்கிறேன். இனி வரும் காலங்களில் உங்கள் கேள்வி தெளிவான கேள்வியாக எனக்கு சொல்லவும். அப்படி நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் கேள்விக்கு அனைத்து பதில்களையும் தர நான் காத்திருக்கிறேன். 375வது பதிவை பார்த்துவிட்டு திவ்யா என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், பார்க்கலாம். வணக்கம் சார், எங்கள் மூத்த அக்கா 7 வயது இருக்கும்போது தவறிட்டாங்க. நான் வேறொரு வீட்டுக்கு திருமணமாகி வந்துவிட்டேன். எனக்கு இப்போது திருமணமாகி 19 ஆண்டுகள். நான் என் அக்காவை நினைத்து கன்னி தெய்வ வழிபாடு செய்யலாமா? நான் பெண் என்பதனால் வேறொரு வீட்டுக்கு திருமணமாகி போய்விட்டதால் இந்த தெய்வ வழிபாடு செய்ய தேவையில்லை என்கிறார்கள். தயவு கூர்ந்து பதில் கூறுங்கள் என்று கேட்டிருக்கிறீர்கள். அன்பு சகோதரி அவர்களே, இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கு நான் ஏற்கனவே பதிலளித்திருக்கிறேன். இருந்தபோதிலும் இந்த கேள்விக்கு நான் இங்கே பதிலளிக்கிறேன். காரணம், அங்கே ஒன்றாவது பதிவிலிருந்து பார்க்காதவர்கள் இந்த பதிவை பார்த்தால் தெரிந்து கொள்ளட்டும் என்பதற்காகத்தான். மகிழ்ச்சி. நிச்சயமாக நீங்கள் வேறொரு குடும்பத்திற்கு திருமணமாகி சென்றாலும் கூட அந்த கன்னி தெய்வத்தில் உங்களுக்கு உரிமை இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக உரிமை இருக்கிறது. ஆனாலும் கூட உங்களுடைய சகோதரர்களை வழிபடச் செய்து நீங்கள் உங்கள் பிறந்த வீட்டுக்கு சென்று குடும்பத்தோடு வழிபட்டு வந்தால் அது மிகப்பெரிய சிறப்பாக உங்களுக்கு அமையும். உங்களுக்கு அண்ணன் தம்பிகள் இல்லை என்றால் நீங்கள் அந்த கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபடுவதில் தவறில்லை. ஏனென்றால் உங்கள் வீட்டில் ஆண் வாரிசு இல்லை. ஒருவேளை ஆண் வாரிசு இருக்கிறதென்றால் அவர்களை எடுத்து வழிபடச் சொல்லுங்கள். நீங்களும் அங்கே சென்று வழிபடுங்கள். மீண்டும் இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னிடத்தில் கேள்வி கேளுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம்.
செல்வா முனி என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஒரே பூஜை அறையில் கன்னி தெய்வம் வைத்து கும்பிடலாமா என்று கேட்டிருக்கிறார். அதாவது உங்கள் கேள்வி மொட்டையாக இருக்குது. அதாவது பூஜை அறையில் உலக தெய்வத்தையும் கன்னி தெய்வத்தையும் வைத்து கும்பிடலாமா என்று கேட்டிருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இல்லை என்றால் நான் வாசித்ததை கேள்வியாக நினைத்து கொண்டு அதற்கான பதில் தருகிறேன். ஒரே பூஜை அறையில் உலக தெய்வத்தையும் கன்னி தெய்வத்தையும் வைத்து வழிபடலாமா, இதுதான் உங்களுடைய கேள்வி என்று நினைத்து கொண்டு பதில் தருகிறேன். ஒரே பூஜை அறையில் கன்னி தெய்வத்தையும் உலக தெய்வத்தையும் வைத்து வழிபடுவது சரியாக இருக்காது. அப்படி ஒரே பூஜை அறையில் வைத்து வழிபடுவதாக இருந்தால் கன்னி தெய்வத்தை தனியாக பிரித்தும் உலக தெய்வத்தை தனியாக பிரித்தும் அவர்களுடைய விபூதி இங்கு வராமலும் இங்குள்ள விபூதி அங்கு போகாமலும் இதே மாதிரி எல்லா விஷயத்திலும் நீங்கள் கடைபிடித்தால் தனித்தனியாக வைத்து வழிபடுங்கள். ஆனால் ஒரே இடத்தில் வைத்து வழிபடுவது என்பது தவறு. தனித்தனியாக வைத்து வழிபடுவதுதான் சரி. லக்ஷ்மி என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஐயா வணக்கம், கன்னி தெய்வம் துணை. எனக்கு பிறந்த வீட்டிலும் கன்னி தெய்வம் உள்ளது, அது எனக்கு அத்தை. ஆனால் எனது புகுந்த வீட்டிலும் கன்னி தெய்வம் உள்ளது, அது என்ன முறை யாரென்றும் எனக்கு தெரியலை. கனவில் ஆண் குழந்தையும் காட்டும் பெண் குழந்தையும் காட்டும் என்று கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய பிறந்த வீட்டிலும் அந்த கன்னி தெய்வத்தை வழிபடச் சொல்லுங்கள். நீங்களும் சென்று வழிபடுங்கள். புகுந்த வீட்டிலும் கன்னி தெய்வம் இருந்தால் அவர்களையும் வழிபடுங்கள். வழிபடுவதுதான் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் வாழையடி வாழையாக பாதுகாப்பு இருக்கும். எந்தவித பில்லி சூனியம் ஏவல் எதுவாக இருந்தாலும் அவர்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வியை பார்த்து அதற்கு பதிலளிக்கிறேன். மீண்டும் லட்சுமி அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். என்னவென்று பார்ப்போம். நான் பிறந்த வீட்டு கன்னி அல்லது புகுந்த வீட்டு கன்னி எதற்கு துணி வைத்து கும்பிடலாம் என்று கேட்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய புகுந்த வீட்டு கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வழிபடுங்கள். உங்கள் பிறந்த வீட்டு கன்னி தெய்வத்தையும் முறைப்படி எடுத்து வழிபடச் சொல்லுங்கள். அந்த வீட்டில் சம்மதித்தால் நீங்கள் துணி வாங்கி கொடுக்க, அந்த துணியை வாங்கி கொள்ள பணம் கொடுக்கலாம். உங்களுக்கு இரண்டு கன்னி தெய்வத்திலும் உரிமை இருக்கிறது. முக்கியமாக முதல் உரிமை உங்களுக்கு எது என்று கேட்டால் உங்கள் புகுந்த வீட்டுக்கு தான் நீங்கள் முதலில் வழிகாட்ட வேண்டும், வழிபட வேண்டும். பின்பு நீங்கள் உங்கள் பிறந்த வீட்டுக்கு சென்று வழிபட்டு வருவது ஆசீர்வாதம். பல பதிவுகளில் கூறியிருக்கிறேன் இதை பற்றி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். கன்னியம்மா துணை. அண்ணா, உங்களை மறந்து சென்று விட்டார்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள். அப்படி நினைக்காதீர்கள் அண்ணா. எந்த சூழ்நிலையிலும் உங்களையும் ரூபினிசா லைசால் அத்தையையும் மறக்க முடியாது. 100% உண்மை அண்ணா. அண்ணா, நீங்களும் அத்தைகளும் எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை எங்கள் அனைவருக்கும் பெற்று தந்திருக்கின்றீர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களையும் அத்தைகளையும் மறக்க முடியாது அண்ணா. தினமும் நீங்கள் காட்டிய வழிகாட்டுதல் படி மட்டுமே நடக்கிறோம்.
அண்ணா, தினமும் அத்தைகள் நினைவுடன் உங்கள் நினைவுடனும் பதிவில் உங்கள் குரலை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் அண்ணா. தினமும் உங்களிடம் பேச ஆசைதான் அண்ணா. காலம் வரும் வரை காத்திருக்கிறோம் அண்ணா. கன்னி தெய்வம் துணை அண்ணா என்று அனுப்பிய என் அன்பு தம்பி தன்சிகா சிவபாலனை மனதார வாழ்த்துகிறேன். அவர் வீட்டில் இன்னொரு கன்னி தெய்வம் இருந்தது, அதையும் எடுத்து கொடுத்தாச்சு. மகிழ்ச்சி. அவர்கள் எவ்வளவோ சங்கடங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள், தொழில் அமையாமல் படாத பாடுகள் பட்ட போதிலும் இன்று சென்னையில் ஒரு சிறிய தொழிலை வைத்துக்கொண்டு அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். நிச்சயமாக அந்த சிறிய தொழில் பெரிய தொழிலாக மாறி அவருடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும், கன்னி தெய்வங்கள் அந்த மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் கொடுக்கட்டும் என்று கூறிக்கொண்டு மனதார அவரை வாழ்த்திவிட்டு அடுத்த ஒரு கேள்விக்குள் வருகிறேன். அண்ணா, இந்த பதிவில் நீங்கள் பேசும் பேச்சு எனக்காக பேசியது போல் இருந்தது அண்ணா. நீங்கள் அழும்போது எனக்கு அழுகை வருகிறது அண்ணா. என் குழந்தை இறந்து சாமி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன் அண்ணா. அதனால் என் குழந்தை சாப்பாடு இல்லாமல் பட்னியாக இருக்கும் என்று நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது அண்ணா. ஆனாலும் நான் நான்கு முக விளக்கு வைத்து விளக்கேற்றி வருகிறேன் அண்ணா. அண்ணா, தண்ணீர் பால் பழம் என்னால் முடிந்ததை வைக்கிறேன் அண்ணா. ஆனால் சொந்த வீடு இல்லை, என் குழந்தை எடுக்க முடியவில்லை அண்ணா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் குழந்தை வெளியில் நிற்பா, அவளுக்கு சாப்பாடு இருக்காது அண்ணா. உண்மைதான் உறவுகளே, கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுக்க வேண்டுமென்றால் சொந்த வீடு இருக்க வேண்டும். நீங்கள் இப்பொழுது என்னுடைய பதிவுகளை பார்த்து கன்னி தெய்வங்களை வழிபாட ஆரம்பித்திருக்கிறத உண்மை என்றால் முறைப்படி எடுப்பது இரண்டாவது பார்த்துக்கொள்வோம். முதலில் உங்கள் கன்னி தெய்வத்திற்கு நான்கு முக விளக்கில் தீபமேற்றி அவர்களை வழிபடுங்கள். வாடகை வீடாக இருந்தாலும் சரி. நிச்சயமாக ஒரு நல்ல நாள் வரும். அந்த நல்ல நாளில் சொந்த வீடு வரும். சொந்த வீடு வரும்பொழுது முறைப்படி கன்னியை எடுத்துக்கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு, ஏற்கனவே ஒரு 2-3 பதிவுக்கு முன்பே ஒரு விஷயம் சொன்னேன். இந்த வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கன்னி தெய்வத்தை எடுக்கிறதுக்கு ஒரு வழிகாட்ட முடியுமான்னு நம்ம அத்தைமார்கள்ட்ட கேட்டு சொல்கிறேன்னு. அதற்கான நேரம் இன்னும் வரவில்லை. அத்தைகளிடத்திலே உத்தரவு கேட்பேன். நிச்சயமாக நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களிடத்திலே இப்பொழுது சொல்கிறேன். கவலைப்பட வேண்டாம். நம் கன்னி தெய்வங்கள் நம்மோடு இருந்து நம் குடும்பத்தை வாழையடி வாழையாக வாழ வைப்பதற்கு வழிகாட்டியாக நான் இங்கே பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்பட வேண்டாம். உங்கள் குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்காக தான் இங்கே இந்த பதிவுகளை எல்லாம் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தொழில் அமைய வேண்டும், உடல்நிலைகள் நல்லபடியாக இருக்க வேண்டும், குழந்தைகளுக்கு கல்வி சிறப்பாக அதை கற்றுக்கொண்டு அந்த குடும்பங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே பேசிக்கொண்டிருக்கிறேன். கவலைப்பட வேண்டாம். வாடகை வீட்டில் இருக்கும் குழந்தைகளே கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக கன்னி தெய்வம் உங்கள் அனைவருக்குமே நல்ல வழியை காட்டுவார்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்கு பதிலளிக்க வருகிறேன். 55வது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் மைக்கேல் ஜஸ்வந்த்.
இந்த பதிவு அனைத்தும் திகட்டாத தேனாய் உள்ளது. எனக்கு இப்போது பொறுமையும் வந்துள்ளது என்று கூறியிருக்கிறார். மிகப்பெரிய மகிழ்ச்சி மைக்கேல் அவர்களே. இந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்கும் பொழுது இன்னும் மனதிற்கு சிறப்பான பல பதிவுகளை கொடுக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. நிச்சயமாக இன்னும் பல பதிவுகள் உங்களை தேடி வரும் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்கு பதிலளிக்கச் செல்கிறேன். 376வது பதிவை பார்த்துவிட்டு தீபா என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஐயா, எங்களால் முன்னேற முடியவில்லை. கன்னி தெய்வம் உள்ளது என சொல்கிறார்கள், என்ன என்று தெரியவில்லை. உங்களிடம் பேச வேண்டும், கான்டாக்ட் நம்பர் தாருங்கள் ஐயா என்று கேட்டிருக்கிறார். அம்மா, தயவு செய்து என்னுடைய பதிவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக பாருங்கள். நிச்சயமாக என்னுடைய கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தபோதிலும் இந்த பதிவிலும் என்னுடைய நம்பரை சொல்கிறேன். 73 73 33 33 03 என்னுடைய செல்போன் நம்பர். நீங்கள் தயவு செய்து உடனடியாக ஃபோன் செய்து விட வேண்டாம். வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், கன்னி தெய்வம் துணை என்ற வார்த்தை, அதற்கப்புறமாக உங்கள் ஊர் பெயர், இதை எழுதி அனுப்புங்கள். நிச்சயமாக நான் உங்களை தொடர்பு கொள்வேன் என்று கூறிக்கொண்டு மீண்டும் 54வது பதிவை பார்த்துவிட்டு கேள்வி கேட்ட அதே மைக்கேல் அவருடைய கேள்விக்கு பதிலளிக்க வருகிறேன். கன்னி தெய்வம் பதிவு அனைத்தும் பயனுள்ளதாக உள்ளது. 10 நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். கூடிய சீக்கிரம் நாங்களும் கன்னி தெய்வ வழிபாடுகளை நீங்கள் வழிகாட்டி வழிநடத்திய பாதையில் முறையாக வணங்க எங்கள் கன்னி தெய்வம் துணை இருக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நிச்சயமாக மைக்கேல் அவர்களே, உங்கள் கன்னி தெய்வம் துணை இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் இங்கு வந்து பயணம் செய்ய முடியும். இங்கே பயணம் செய்ய வருகை தந்திருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் கன்னி தெய்வத்தின் துணை உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து பயணிங்கள். இங்கே உள்ள வரக்கூடிய அத்தனை பதிவுகளையும் கேளுங்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்கு பதிலளிக்க வருகிறேன். அனிதா என்பவர் கேள்வி கேட்டிருக்கிறார். என்னவென்று பார்ப்போம். 377வது பதிவை பார்த்துவிட்டு கேட்ட கேள்வி. அருமை அண்ணா, அருமை அண்ணா, சூப்பர். இந்த தங்கச்சிக்கு விரைவில் குழந்தை கிடைக்கும் அண்ணா. நான் என் கன்னி தெய்வத்திடம் வேண்டுகிறேன் அண்ணா, கன்னி தெய்வம் துணை அண்ணா என்று கேட்டிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கட்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். நான் வணங்கக்கூடிய கன்னி தெய்வங்களிடத்திலும் வேண்டிக் கொள்கிறேன். மகிழ்ச்சி அம்மா, நல்லதே நடக்கும் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்கு கடந்து செல்கிறேன். ஆறாவது பதிவை பார்த்துவிட்டு சுசிலா என்பவர் கேட்ட கேள்வி. வணக்கம் ஐயா, குழந்தையா இறந்தா அந்த குழந்தை எந்த வயது பிரகாரம் வணங்க வேண்டும், இந்த முறையை தெரியப்படுத்துங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள்.
நீங்கள் கேட்டிருக்கும் அர்த்தம் என்னவென்று எனக்கு புரியவில்லை. குழந்தையா இறந்தால் அந்த குழந்தை எந்த வயது பிரகாரம் வணங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். எந்த வயதில் இறக்கிறார்களோ அந்த வயதை மட்டுமே வைத்து நீங்கள் வழிபடுங்கள். ஒரு வயதில் இறந்தால் ஒரு வயது குழந்தைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி வைத்து வழிபடுங்கள். 5 வயதில் இறந்தால் 5 வயது குழந்தைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி வைத்து வழிபடுங்கள். மகிழ்ச்சி உறவை மீண்டும் அடுத்த கேள்விக்கு பதிலளிக்க வருகிறேன். 88வது பதிவை பார்த்துவிட்டு மைக்கேல் என்பவர் கேட்டிருக்கிறார். கன்னி தெய்வம் துணை. நான் முதன் முதலாக ஆடி 30ஆம் தேதி திருவிழாவில் கலந்து கொண்டோம். இனி வரும் விழாவிலும் கலந்து கொள்வேன். கன்னிப்பாட்டி நீங்கள் எனக்கு மன நிம்மதியை தந்தீங்க. கன்னி தெய்வமே துணை என்று கூறியிருக்கிறார். மைக்கேல், நீங்கள் யாருன்னு தெரியலையே, இருந்தாலும் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஆடி 30 அத்தைகளின் திருவிழாவுக்கு வருகை தந்தது மிகப்பெரிய மகிழ்ச்சி. அந்த திருவிழாவை பார்க்க வேண்டும், அந்த திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்றாலும் கூட அத்தைகளின் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் இல்லை என்றால் கலந்து கொள்ளவே முடியாது. ஆனால் நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றும் பொழுதே உங்களுக்கு கன்னி தெய்வத்தின் பிடிமானம் இருக்கிறது, கன்னி தெய்வங்கள் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த ஆடியிலும் கலந்து கொள்வேன் என்று நீங்கள் கூறியிருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் அத்தைகள் ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு கிடைக்கட்டும். நல்லபடியாக நீங்கள் வாழ்ந்து வாழ்வில் எல்லா நலத்தையும் வளத்தையும் பெற்று நீடூழி வாழ உங்களை மனதார வாழ்த்துகிறேன். தெய்வத்தின் துணை இல்லாமல் எந்த மனிதனாலும் சாதிக்க முடியாது என்பதை உறுதியாக உங்களிடத்திலே கூறிக்கொண்டு, நல்ல ஒரு சிந்தனையோடு, தெய்வ துணையோடு, கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதத்தோடு, குடும்பத்தோடு, குழந்தைகளோடு நீங்கள் எல்லா செல்வத்தையும் பெற்று வாழ உங்களை மனதார வாழ்த்தி, மைக்கேல் அவர்களே, நீங்கள் யார் என்று எனக்கு தெளிவாக என்னுடைய வாட்ஸ்அப்பில் கூறுங்கள் என்று கூறிக்கொண்டு இன்றைய பதிவிலிருந்து விடைபெற்று மீண்டும் நாளை அடுத்த பதிவுக்கு வருகிறேன். நன்றி, வணக்கம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.